Annalakshmi Kitchenல பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாவக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு நான் வந்து 2 சின்ன பாவக்காய் எடுத்திருக்கேன். இது மாதிரி கழுவி உப்பு போட்டு நல்லா பெரட்டி கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு கழுவி அலசி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு கசப்புத்தன்மை போயிடும். இப்போ கடையில் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஃபஸ்ட் நம்ம பாவக்காவை வதக்கி எடுத்துருவோம். பாவக்காய் பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். கடாயில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் வடகம் போட்டுக்கிறேன். நீங்கள் வடகம் இல்லைன்னா வெந்தயம் போட்டுக்கோங்க. பொரிஞ்சு வர நேரத்தில் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். கூடவே ஒரு 6-7 பல்லு பூண்டு இருக்குது, அது போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வதங்கிடுச்சு. ஒரு 3 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். வதக்கின பாவக்காவை இதில் போட்டுடலாம். பரட்டி பரட்டி விட்டுடலாம். இப்போ நம்ம இது கூட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். சீரகம், குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் குழம்பு மிளகாத்தூள் போடுங்க. இல்லாதவங்க நீங்கள் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் இதை அப்படியே நம்ம எண்ணெயில் பிரட்டி விட்டுடலாம். ஒரே ஒரு தக்காளியை பியூரியாக எடுத்து வச்சுருக்கேன். குழம்போட கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். பாவக்காய் முதையே வதக்குனதுக்கு இதான் ரீசன். நம்ம இப்போ புளி தக்காளி இதெல்லாம் போட்டுட்டா பாவக்காய் வேகிறது குறைஞ்சி போயிடும். அதனால தான் தனியாக வதக்கினது. இப்போ கொஞ்சமாக இந்த மிக்சியை தண்ணி விட்டு இதை நல்லா ஃபஸ்ட்டு கொதிக்க விட்டுடலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று பாவக்காவும் நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும்.
குழம்பு கொதிச்சு எண்ணெய் மேலே திரண்டு வந்துருச்சு. முக்கியமாக கடைசி அந்த நேரத்தில் கொஞ்சம் வெள்ளை துண்டு போட்டுக்கலாம். எப்பயுமே பாவக்காய் இருந்தால் புளி வெல்லம் இருந்ததுன்னா பாவக்காயோட கசப்பே தெரியாது. ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டு நம்ம பாவக்காய் புளி குழம்பு முடிச்சுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டு எல்லாம் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். பாவக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.